chandrastamam என்றால் என்ன? எதற்காக நாம் அந்த நாளில் வந்து சில விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தா, சூரியன் நம்மளுடைய ஆத்ம காரகனாக இருப்பவர், நமக்கு உடல் உயிரை சார்ந்த விஷயத்தையும், அதே மாதிரி சந்திரன் மனோகாரகனாகவும் நம்மளுடைய மனம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் சந்திரன் ரொம்ப முக்கியமாக வருகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய சரீரம், புத்தி எல்லாமே ஒன்றி அதில் நாம் செய்தால்தான் அந்த அந்த வேலையில செழுமை ஏற்படும். நம்மளுடைய ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்திலே சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாளிலே நமக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படுகிறது. அதனால் புதிய விஷயங்களிலே ஆரம்பிப்பதாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்திலே துவங்குவதாக இருந்தாலும் சரி, அதில் சில நடுக்கங்கள் ஏற்படுகிறது. அதனால் அந்த மாதிரி சமயத்திலே சுபகாரியங்களை துவங்குவதற்கும் பல நல்ல விஷயங்களை ஆரம்பிப்பதற்கும் கொஞ்சம் காலம் தாழ்த்துவது ரொம்ப நல்லது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த chandrastamam அப்படின்னு அதை நம்ம சொல்கிறோம். அதாவது நம்மளுடைய ராசியிலிருந்து எட்டாம் பாவத்திலே சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாள் chandrastamam. அதனால் அந்த மாதிரி ஒரு நாட்களில் சுபகாரியங்களை துவங்குவதை கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது. சிவாயன்மா.